நெருக்கடி எப்படி ஆண்களுக்குத்தான் அதிகம் என்பதை நான் ரொம்ப உணர்ந்தவன் என்று அவர் சொன்னார்கள். நிறைய உணர்ந்திருக்கிறேன். நமக்கு நெருக்கடி நேரடியாக வர்றதும் உண்டு, மறைமுகமாக வர்றதும் உண்டு. நேரடியாகவும் வரும், மறைமுகமாகவும் வரும். நேரடியாக எப்படி வரும்னா அவங்களே தாக்குவாங்க, அல்லது அவங்க ஏதாவது செஞ்சு நம்மளை மற்றவங்க தாக்கும்படியாக வைப்பாங்க. நீங்கள் சொன்னீங்க பாருங்க, எய்த்த விட்டு பிள்ளைய காப்பாற்ற போய் நான் பட்ட பாடு. சரி, என் மனைவியே நான் பள்ளிக்கூடத்துக்கு புறப்படுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், சைக்கிளில் போயிட்டு இருந்த காலம், கொஞ்சம் 4-5 படி இருக்கும், வாசப்படி இருக்கும் வீட்டில். சைக்கிளை எடுத்து மெதுவாக வைப்பேன். செருப்பு இருந்தால் தடுக்கி விட்டுடுமோன்னு நினச்சி மெதுவாக இறக்கி வச்சுட்டு அப்புறம் செருப்பை போட்டுக்கலான்னு வெறும் காலோட இறங்குவேன். அதுக்குள்ளே என் மனைவி எனக்கு உதவி செய்கிறதாக நினச்சிக்கிட்டு அந்த செருப்பை எடுத்துகிட்டு வந்து கீழே அவங்க கொண்டாந்து என் கால்கிட்ட போடுவாங்க. நான் அதை போட்டுக்கிட்டு போவேன். எய்த்த வீட்டில் இருந்தவன் இதை பார்த்துக்கிட்டே இருந்தான். நீங்கள் சொன்னீங்க பாருங்கள், பிள்ளைய காப்பாற்றினால அந்த பிள்ளையோட அப்பா
ஓ.
அதுதான் பார்த்துக்கிட்டு, அவனும் எங்கள் பள்ளிக்கூடத்தில் வேலை செய்கிற ஆள் தான். ஒரு நாள் பள்ளிக்கூடத்தில் வந்து சொல்கிறான், சண்முக வடிவேல் பள்ளிக்கூடத்துக்கு வரணும்னா பொண்டாட்டி செருப்பு எடுத்தால் தான் வருவாங்கிறான். உன்னை யாரும் செருப்பை கொண்டாந்து போட சொன்னா? சைக்கிளே தூக்கிட்டு வந்த என்னால் செருப்பை தூக்கிட்டு வர முடியாது. அதை போட்டு இதுதான் மறைமுகமாக நமக்கு ஏற்படுத்துகிற நெருக்கடி.
நெருக்கடி.
சார், பெண்கள்லாம் அந்த காலத்தில் ரொம்ப அடிமைகள் மாதிரி இருந்தாங்க, வெளியிலே வரமாட்டாங்க. நீங்கள் சமையறதை பற்றி சொன்னீங்க. வயசுக்கு வந்துட்டா பெண்கள் வீட்டை விட்டு வெளியில வராமல் இருந்த காலம் உண்டு. இன்னைக்கு வயசு வந்த பிறகுதான் வெளியிலே புறப்படுறாங்க. கல்லூரிக்கு போகிறது மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்புறம் தான் நடக்குது. இப்போ நெருக்கடி எப்படி வருதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த பெண்களுக்கு நிறைய உரிமைகள், அவங்க வாழ்க்கையில இதுவரை அனுபவிக்காத சந்தோஷங்களை எல்லாம் அனுபவிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். படிக்க விடலை, இப்போ நிறைய படிக்க வைக்கிறோம். நான் ஹைஸ்கூலில் படிக்கிற போது நாகூரில் நான் படித்த கிளாஸில் 2 பெண்கள் தான். ஒரே ஒரு ஹைஸ்கூல் தான் நாகூர்லேயே. ஒரு 50,000 பேர் இருப்பாங்க நாகூரில். 50,000 பேரில் 10ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கிற பெண்கள் 2 பேர் தான் இருந்தாங்க.
ஓ.
2 பேர் தான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெண்களுக்குன்னு தனியாக ஹைஸ்கூலே நடக்குது. ஆண்களுக்கு அந்த அளவுக்கு அவங்கெல்லாம் படிக்கிறாங்க.
இவ்வளவு செஞ்சு கொடுத்ததுக்கு பிறகு அந்த பெண்களால் என்ன நல்ல சௌகரியங்கள் கிடைக்கணும் ஆண்களுக்கு, ஆண்கள் என்ன சௌகரியமாக இருக்கணும். ஆனால் என்ன ஏற்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நன்மைக்கு பதிலாக தீமைகள் ஏற்பட்டு அந்த தீமைகள் ஆண்களுக்கு நெருக்கடியாகவே அமைஞ்சிருக்கு.
ஓ, எப்படி?
இப்போ அதுக்கு முந்தையெல்லாம் நம்ம திருமணம் பண்ணிட்டு வந்தோம்னா நம்ம வீட்டுக்கு ஒரு அடிமையை கொண்டாந்து சேர்த்துருக்கோம்னு அர்த்தம். நம்ம அம்மாவுக்கு ஒரு வேலைக்காரியை கொண்டாந்து சேர்த்துருக்கோம்னு அர்த்தம். அப்படி இருந்தது ஒரு காலத்தில்.
ம்.
இப்போ நான் கல்யாணம் பண்ணுறேன். இப்போ உங்கள் மாதிரி நண்பர்கள்லாம் சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா, கல்யாணம் ஆன உடனே எனக்கு சில யோசனைகள்லாம் சொன்னேன். அன்னைக்கு தான் முதல் இரவே.
ஆ.
அவனை வந்து எனக்கு சொல்கிறான், அவங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. அவன் தான் எனக்கு யோசனை சொல்கிறான், இந்த மாதிரி அப்படி இப்படி நீ தான் முதல்ல பேசணும், பெண்கள்கிட்ட நீ வந்து உன் மனைவிக்கிட்ட நல்ல வார்த்தை பேசி அவங்க உன் மேலே நல்ல எண்ணம் உண்டாகிற மாதிரி நீ செய்யணும்டா, அப்படி ஆக்க முடியாது. சரிடா நான் அந்த மாதிரி பேசுகிறேன்னு அதுக்கு பேசுகிறதுக்கு வேண்டிய டைலாக்லாம் தயார் பண்ணி வச்சுக்கிட்டு போனால் அதுக்கு ஒரு அவசியமே இல்லை.
ஆ.
அவங்களே முதல்ல பேசிட்டாங்க.
ஆ.
என் மனைவியே.
Opening batsman woman.
நாம் முதல்ல பேசணுங்கிற அவசியம் ஏற்படல.
ம்.
என்ன பேசினாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் அம்மா மாதிரி ஒரு ராட்சசி உலகத்திலேயே இல்லைன்னு.
மொதல் ராத்திரியில்.
சரி, இப்போ என்ன செய்யலாம் சொல்லுங்க?
ஆ. என்ன செய்யலாம்?
என்ன உங்களுக்கு ஒரு யோசனை கேட்குறேன்.
இல்லை
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் ஒரு அனுபவம் இல்லை, நீங்கள் ஒரு நடுவராக இருக்கீங்க. நான் ஒரு யோசனை.
இல்லை இல்லை, என் மனைவி எங்க அம்மாவை ராட்சசின்னு சொன்னா தான் நான் அபிப்பிராயம் சொல்ல முடியும்.
ஐயா அப்படி சொல்ல முடியாது. இப்போ நீங்கள் வந்து எல்லாரும் நாங்கள் வெளியில் கிளம்புனாலே எங்கள் வீட்டை விட்டு வந்துடுவோம், இன்னொருத்தர் வீட்டில் போடுவோம்னு சொன்னீங்க.
ஆமா, இருக்க இல்ல இல்ல, I object.
இப்போ சொல்கிறீங்க இன்னொருத்தர் வீட்டில் நடக்கிறத நான் சொல்ல மாட்டேங்கிறீங்க. என்ன?
இன்னொரு வீட்டுக்குள்ள பூந்துருவோன்னு நான் சொல்லலை. நம்ம வீட்டை விட்டுட்டு வெளியே வந்துட்டு ஒவ்வொரு வீடா போவோம்னு. பூந்துடுறது வேற, போறது வேற.
சரி, வீடு வீடா போறீங்க, பூர மாட்டீங்க. இப்போதான் உயரமாக இருக்கு நிலப்படியெல்லாம், அதனால பூர வேண்டியதில்லை, நேராகவே போயிடலாம்.
அப்பார்ட்மெண்ட் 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 நாங்க.
சரி போறீங்க. நான் அதனால தான் ஒரு யோசனை கேட்குறேன். இந்த மாதிரி உலகத்தில் உள்ள பொம்பளையிலேயே உங்கள் அம்மா மாதிரி ஒரு ராட்சசி யாரும் இல்லைன்னு அன்னைக்கு தான் வந்த மனைவி நம்மளை 25 26 வருஷமாக வளர்த்து ஆளாக்குன அம்மாவை சொன்னால் நாம் என்ன செய்யலாம்?
சரி, நீங்க என்ன செஞ்சீங்க அத சொல்லுங்கயா.
அது கிடக்கட்டும். இப்போ என்ன செய்யலாம் ஐயா? நான் கேட்கறது என்ன செய்யலாம்னு ஒரு நடுவருங்கிற முறையில் ஒரு யோசனை சொல்லுங்களேன்.
இல்ல அவருக்கு இல்ல இல்ல இல்ல, அவருக்கு நெருக்கடி ஏற்பட்டா அவர் அந்த நெருக்கடியை எப்படி தீர்த்தாருன்னு சொல்றதா? அந்த நெருக்கடிக்கு நீ தீர்வு சொல்லு, நீ தீர்வு சொல்லுன்னா எனக்கு எப்படி தெரியும்?
இப்போ எல்லாருடைய நெருக்கடிக்கும் தீர்வு சொல்றதுக்காக தான் நீங்க வந்திருக்கீங்க.
எல்லா நெருக்கடிக்கும் இல்ல, இந்த பட்டிமன்ற நீங்க சாமி நீங்க சும்மா இருங்க.
அல்ல, உலகத்துல எல்லார் வீடுகள்லையும் நடக்கிற ஒரு கஷ்டம்.
நான் இறங்கி வீட்டுக்கு ஊருக்கு போனோம். இறங்கினோடனே ஒவ்வொருத்தரா வந்து இது ஏன் நெருக்கடி, இது ஏன் நெருக்கடி, இது ஏன் நெருக்கடி, எல்லாத்துக்கும் தீர்வு சொல்லுனா எனக்கு பெரிய நெருக்கடி ஆயிரும்.
ஆக இப்போ நீங்கள் இதில் தலையிடுறதா இல்லை?
இந்த உங்க விஷயத்துல நான் தலையிடுறதா இல்லை, அது உங்க விஷயம்.
சரி, ரைட் ரைட். சரி, நான் நினச்சேன், என்னடா நம்ம அம்மா நமக்கு உயிர் மாதிரி உள்ளவங்க, அவங்கள வந்து இவ ராட்சசின்னு சொல்கிறாளே, ஒரே அறை விட்டு வெளியில் விரட்டி விடலாமா அப்படின்னு நினச்சேன். அப்புறம் நினச்சேன், போனால் போன வேலையை தான் பார்க்கணுமே தவிர அதை விட்டுட்டு வேற வேலை பார்க்கக்கூடாது. இப்போ நீங்கள் பட்டிமன்றத்துக்கு வந்திருக்கீங்க, பட்டிமன்றத்துக்கு இங்கே தானே வந்திருக்கணும்.
ஆமா,
இந்த நேரத்தில் போய் இரவு பூரா கடை வச்சுருக்காங்கன்னு போய் லூலு மார்க்கெட்டில் போய் சாமான்களை வாங்கிட்டு இருந்தீங்கன்னா பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க?
லூலு மார்க்கெட்ல நிக்கப்படாது.
சார் வந்தால் வந்த வேலையை பாருங்க சார். நான் நினச்சேன், வந்தால் வந்த வேலையை தான் பார்க்கணுமே தவிர மற்ற வேலைகளை பார்க்கப்படாதுன்னு சொல்லிட்டு நான் என் மனைவிகிட்ட சொன்னேன், நீ சொல்கிறது கரெக்டு தான், நானும் ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், நீ வந்த உடனே கரெக்டாக கண்டுபிடிச்சி சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு.
பெத்த தாய
ஆமாம்,
யாரு கலியமூர்த்தி சாரு தாயோட பெருமையை அரை மணி நேரம் பேசின பிறகு பெத்து வளர்த்து ஆளாக்குன தாய இன்னைக்கு வந்தவர் ராட்சசிங்கிறா, ஆமாங்கிறார்.
ஏன் சார் அவர் பேச்சு கேட்டதுக்கு அப்புறமா எனக்கு முதலிரவு வந்தது?
அடி இதுக்குதான் ஜூனியர் நடுவராகவும் சீனியர் பேச்சாளராகவும் வரக்கூடாது.
இல்லைங்க, நான் இதுக்கெல்லாம் பேச்சு கேட்டுட்டு நாளைக்கு எனக்கு முதலிரவு இருந்தா சரி, நீங்க சொல்றது.
அது வேற, நாளைக்கு வேறயா?
நான்
போது போது.
முந்தையே முடிஞ்சதுல நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியாம தவிச்சு போய் நான் சொன்னேன், நானும் கவனிச்சுட்டு தான் இருக்கிறேன், இந்த மாதிரி தான் இருக்கிறாங்க, கொஞ்சம் பார்த்துக்குவோம் அப்படின்ட்டு.
அம்மா அப்படிதான்.
சரி, அதெல்லாம் முடிஞ்சிட்டு மறுநாள் காலையில் எங்கள் அம்மா கிட்ட சொன்னேன், நான் நேற்று ராத்திரி உன்னை ராட்சசின்னு அவ சொன்னாம்மான்னு சொன்னேன்.
ம். ஓ, இங்க கேட்டு அங்க, அங்க கேட்டு இங்க.
இல்லை, அம்மாவை பற்றி இப்படி சொல்லிட்டாங்களே, நீங்கள் அம்மாவை காப்பாற்ற வேண்டாமான்னு. நீங்கள் நான் என் மனைவி சொன்ன போதே நான் முடிவு பண்ணிட்டேன், அம்மாவை நாளைக்கு காப்பாற்றிக்கலாம்,
காப்பாற்ற முடியாது. ஆமாய்யா, அதுக்கு அழுத என்ன 5 வருஷம் கிடக்கும், இல்லை 6 வருஷம் கிடக்கும்.
அது பார்த்துக்கலாம். இல்லை, இப்போ வேண்டிய வேலையை இப்போ பார்க்கணும், நாளைக்கு உள்ள வேலையை நாளைக்கு பார்க்கணும்.
நாளைக்கு
இப்போ என்ன பண்ண,
இதைத்தான் டிவிஷன் ஆஃப் லேபருங்கிறான்.
பார்த்தீங்களா, நான் தமிழில் சொன்னால் நீங்கள் இங்கிலீஷில் சொல்கிறீங்க.
அதனாலதான் நான் இங்கிலீஷ் ப்ரொஃபஸர், நீங்க தமிழ் ஆசிரியர்.
இங்கிலீஷ் ப்ரொஃபஸர், நான் தமிழ் வாத்தியார். காலைல எங்கள் அம்மாட்ட சொன்னேன், என்னம்மா உன்னை பற்றி இப்படி சொன்னாமான்னு. எங்கள் அம்மா அதுக்கு ஏதாவது பதில் சொல்லணுமா இல்லைங்களா?
ம்,
அவங்க சொன்னாங்க, அது கிடக்கட்டும், அவ சொன்னது இருக்கட்டும், நீ என்ன சொன்னேன்னு.
அதான் நெருக்கடி.
நான் சொன்னேன், இல்லைம்மா நான் அதை அனுசரித்து போயிட்டேன்னு. அதுக்கு எங்கள் அம்மா சொன்னாங்க, அப்படி தாண்டா போகணும், நான் உங்கள் அப்பா கிட்ட சொன்னதை விட அவள் ஒன்றும் அதிகமாக சொல்லலையே.
இவங்க அப்பாவுக்கு நெருக்கடி, இவருக்கு நெருக்கடி.
சார், இது மாதிரி நம்ம வந்த உடனே அம்மாவுக்கும் மனைவிக்கும் தகராறுன்னா நெருக்கடி யாருக்கு? ஆம்பளைக்கு தானே.
கண்டிப்பா.
நான் எங்க அம்மாவையும் காப்பாற்றணும், மனைவியை விட்டுற முடியாதே.
ம் ம்
மனைவியும் வேண்டியவ தான். இப்ப மனைவியே இப்ப எங்க அம்மா வேண்டியவங்களே ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டா நெருக்கடி யாருக்கு?
ஓ
இந்த ஆம்பளை என்ன கஷ்டப்படுறான்.
ம்
ஒரு நாள் பள்ளிக்கூடத்துலேருந்து வர்றேங்க, எங்க அம்மா திண்ணையில உட்காந்துருக்காங்க, ஒரு சாக்கு பை வச்சுக்கிட்டு. ஏம்மா என்ன இங்கே உட்காந்துருக்க, பையோட உட்காந்துருக்கியே என்ன? கேட்டு சொல்லுடா, கேட்டு சொல்லு. ஒன்று அவ இந்த வீட்டில் இருக்கணும், இல்லை நான் இருக்கணும்.
ஆ
8:30க்கு எனக்கு பஸ்ஸு, அதுக்குள்ளே சொல்லுன்ட்டான். இப்போ 8:30க்கு அவங்களுக்கு பஸ்ஸு, அதுக்குள்ளே நான் இந்த முடிவு சொல்லி அவங்கள அனுப்பணும்.
ம்
கொஞ்சம் இரு, 8:30 பஸ்ஸுக்கு நான் 4-5 மணி நேரம் இருக்குது, போகலாம். உள்ளே போய் என் மனைவிட்டு போனேன். அவர் சூட் கேஸ் எடுத்து வச்சிருக்கார்.
ம்.
இது சாக்கு பைய, அது சூட் கேஸு. என்னன்னு அதான் சொன்னாங்களே, உங்க அம்மா சொன்னாங்களே, எனக்கு 7:30க்கு பஸ்ஸு.
ம்.
இப்போ இது 7:30 பஸ்ஸுக்கு அனுப்புறதா 8:30 பஸ்ஸுக்கு அனுப்புறதா?
ஆனா அம்மா 8:30னாங்க, மனைவி 7:30னாங்க. அதை கவனிங்க, அந்த டைமிங் பாருங்க.
7:30ங்கிறா கொஞ்சம். ஆமாம்,
அம்மா 8:30, மனைவி 7:30.
இதை பார்த்துட்டு தாங்க சொல்லியிருக்கிறான், அவனுக்கு இப்போ 7:30 நடக்குதுங்கிறான். 7:30 நடக்குதுன்னா 7:30 நாட்டம் சனி நடக்குதுன்னு அர்த்தம்.
ஆமா.
இப்போ 7:30க்கு போகணும்னு சொல்லி சொன்னேன். நான் சொன்னேன், இருப்பா இரு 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 பார்த்துக்கலாம். இப்போ நான் யோசனை பண்ணுறேன், இப்போ என்னடா பண்ணுறது, அம்மாவை ஊருக்கு அனுப்புறதா? அம்மாவை அனுப்பவும் மனசு வரல, மனைவி அனுப்பிட்டு அப்புறம் நம்ம என்ன பண்ணுறது, அதுவும் முடியாது. சரின்னு பார்த்தேன், இது போகிறது போகலாம், அதுக்குள்ளே எனக்கு 2 தோசையை சுட்டு கொடுத்துட்டு போன்னு சொன்னேன். தோசை சுட்டா
ம்
உள்ள அதுக்குள்ளங்காட்டி எங்கள் அம்மா வந்து சமயக்கட்டுக்கு வெளியில் உட்காந்துக்கிட்டு என்ன பேச்சு நடக்குதுன்னு கேட்குறாங்க. கேட்பாங்கன்னு எனக்கு தெரியும். நான் உள்ளே உட்காந்து கீழே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். தோசையை எடுத்து அப்படி போட்டு என் மனைவி போட்டான். தரப்புனா அது வேக வேகமாக நடக்குது. அப்படி எடுத்து போட்டு நான் சொன்னேன், தோசை ஆடி சுட்டுருக்கிற தோசை,
ஆ
தோசைன்னா அது எங்கள் அம்மா சுடணும்.
ஆ
அது எப்படி ரவுண்ட் ரவுண்டா ரவுண்ட் ரவுண்டா பொச பொசன்னு எப்படி இருக்கும் தெரியுமா?
ஆ
என்ன நம்ம அப்படி கையை காமிச்சு அம்மாவுக்காக சொல்கிறது, நீ ஒன்றும் வருத்தப்பட்டுக்காத அப்படின்னு ஜாடையாக காட்டணும். ஆடியோ மட்டும் இருக்கணுமே தவிர வீடியோ இருக்கக்கூடாது. வீடியோ இருக்கணுமே தவிர ஆடியோ இருக்கக்கூடாது.
ஆ
சவுண்டு கேட்கக்கூடாது வெளியில். சரி அப்படின்னு தோசையை சுட்டு சாப்பிட்டுட்டோம்னா எங்கள் அம்மா தெரிஞ்சு நினச்சிக்கிறாங்க, பரவாயில்லை பையன் நம்மளை மறக்காம தான் இருக்கான்னு.
நான் என்ன பண்ணுறேன், அப்புறமா போனவுடனே மனைவி இவங்க பயணத்தை நிறுத்திட்டாங்க, பிள்ளை நம்ம மேலே அன்பாக இருக்கான்னு. மனைவிகிட்ட சொன்னால் என்ன பண்ண வேண்டியதாக இருக்குது, மனைவி கிட்ட போய் ஏதாவது சொன்னோம்னா, உங்கள் அம்மா ரவுண்ட் ரவுண்டாக தோசை சுடுவாங்க அப்படின்ட்டான். நான் சொன்னேன், அறிவு கெட்டவளே, எங்கள் அம்மா வயசான காலத்தில் ரவுண்ட் ரவுண்டாவா சுடும், உலக மேப்பு மாதிரி இருக்கும்டி, உலகப்படம் மாதிரி இருக்கும், இலங்கை தொங்குறது மாதிரி பாதி பிச்சுக்கிட்டு தொங்கும். நான் அப்படி தான் சாப்பிட்ருக்கேன், நீ வந்து தானே ரவுண்டு தோசையே சாப்பிட்றேன்னு. இப்போ அவள் என்ன செய்வா, முதல்ல சொன்னானே அது நெசமா, இப்போ சொல்கிறானே இது நிஜமானு தெரியாமல் இருப்பான். ஒரு ஆணுக்கு இவங்களையும் சமாதானப்படுத்தணும், அவங்களையும் சமாதானப்படுத்தணும்.
ம்.
பிள்ளைங்க என்ன பண்ணுது, பெண் குழந்தைகள் வீட்டில் இருந்துட்டா சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்குது, அது வேற கஷ்டம்.
ஓ, ஆமா.
எல்லாவற்றையும் சமாளிக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கிறது என்றால் ஆண்களுக்கு இருக்கிறது. முன்பெல்லாம் இருந்த நெருக்கடியை விட இன்றைக்கு அதிக நெருக்கடியை தாங்கிக் கொண்டு குடும்பத்தை நடத்தி கொண்டிருப்பவர்கள் ஆண்களே. பெண்களால் தான் அந்த நெருக்கடி ஏற்படுகிறது என்பதை சொல்லி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.